பெண்ணாக பிறப்பதுவே பெருமை, அதிலும் பாரத பெண்ணாவதுமே பெருமையிலும் பெருமை. பெண்ணாக பிறப்பதுவே பெருமை, அதிலும் பாரத பெண்ணாவதுமே பெருமையிலும் பெருமை. அமுத தமிழில் ஆத்தி சூடி தந்த ஔவை பெருமை, ஆத்ம ஞானி மைத்ரேயி கார்கி அன்னை பெருமை. குரலமுதோன் குரலாகும் வாசுகினம் பெருமை, கற்பின் திருவுருவம் தான் கண்ணகினம் பெருமை. பெண்ணாக பிறப்பதுவே பெருமை, அதிலும் பாரத பெண்ணாவதுமே பெருமையிலும் பெருமை. அருந்ததி அனசூயா சதி திரௌபதி நம் பெருமை, தவமே ஒரு தவமிருந்து பெற்ற சீதை பெருமை. கண்ணனை தான் எண்ணமெல்லாம் வாழ்ந்த மீரா பெருமை, கொஞ்சு தமிழ் பாவை தந்த கோதையாண்டாள் பெருமை. பெண்ணாக பிறப்பதுவே பெருமை, அதிலும் பாரத பெண்ணாவதுமே பெருமையிலும் பெருமை. பாரதியின் கண்ணம்மா செல்லம்மா பெருமை, கொங்கு தந்த தங்கம் கேபி சுந்தராம்பாள் பெருமை. ஔவையில் நம் கண்ட டாக்டர் முத்துலட்சுமி பெருமை, இசையின் சுப்பிரபாதம் எம் எஸ் சுப்புலட்சுமி பெருமை. பெண்ணாக பிறப்பதுவே பெருமை, அதிலும் பாரத பெண்ணாவதுமே பெருமையிலும் பெருமை. மலையும் மண்ணும் மரமும் செடியும் கொடியும் கொடியும் பெண்மை, மலையும் மண்ணும் மரமும் நதியும் செடியும் கொடியும் பெண்மை. பொறுமை வடிவமாக நம்மை தாங்கும் பூமி பெண்மை, கல்வி செல்வம் வீரம் வாழ்வின் சக்தியாவும் பெண்மை. ஜெகதீஸ்வரி ஜெகநாயகி பாரதி நம் அன்னை. பெண்ணாக பிறப்பதுவே பெருமை, அதிலும் பாரத பெண்ணாவதுமே பெருமையிலும் பெருமை. பெண்ணாக பிறப்பதுவே பெருமை, அதிலும் பாரத பெண்ணாவதுமே பெருமையிலும் பெருமை.